உங்களுக்கான வாய்ப்பு, திரைய பாருங்க.
சட்டகம். சட்டகம்.
சட்டகம். ஆஹா, என்ன சொல்லுன்னு பார்ப்போம். சந்தனம். உங்களுக்கான இரண்டாவது வாய்ப்பு. அடுத்த சொல் பாருங்க, ஐந்து எழுத்து சொல். ஐந்து எழுத்து சொல் சாவை வைத்து தொடங்குவது ரொம்ப கடினமா இருக்கு போல இருக்கு உனக்கு இல்ல? நீங்க உங்க பாடத்துல அந்த மாதிரி ஏதாவது சொல் வந்திருக்கா, சாவை கொண்டு தொடங்குகிற ஐந்து எழுத்து? ஆ, சாத்தியம், சான்றிதழ், சாங்கியம்.
சாத்தியம். சான்றிதழ். சாங்கியம்.
எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா, அடுத்த முறை ஒரு வாய்ப்பு கிடைக்கும்பொழுது இந்த சொற்கள்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரும். இப்போ இறுதி முயற்சி பண்ணி பார்க்குறீங்களா? மூன்றாவது சொல் பார்ப்போம்.
நேப்பியர்.
நேப்பியர். சரி சொல்றீங்க, நான் என்ன பண்ண முடியும்? அது தமிழ் சொல் இல்லையே, அது ஒருவருடைய பெயர்.
நேர்காணல்.
நேர்காணல். இரண்டாவது வாய்ப்புல சொல்லி எட்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீங்க, அது வேற விஷயம். ஆனா நீங்க நேப்பியர்னு ஒரு தமிழ் சொல்லல்லாத ஒன்று சொல்லும் பொழுது நான் உங்களுக்கு அதை ஊகிக்கிற வாய்ப்பே கொடுத்துருக்க கூடாது. பரவாயில்ல, நீங்கள் முதல் இரண்டு சொற்களுக்கான வாய்ப்பை இழந்துட்டீங்கன்னு கொஞ்சம் பரிவு காட்டி தான் அதை கொடுத்தேன். அடுத்த முறை நீங்கள் வந்து ஒரு இப்போ தமிழ் புலவர்களுடைய பெயர், மன்னர்களுடைய பெயர் அதெல்லாம் சொல்லலாம். நேப்பியர் என்பது நம்ம தமிழுக்கு தொடர்பு இல்லாத ஒரு பெயர் இல்லையா? நீங்கள் நேப்பியர் பாலத்தை வச்சு சொன்னீங்களா?